Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். பரமனும் பிரியாவும் சேர்ந்து Ilamathi மனசில் இருக்க காதலை வெளியில் கொண்டு வரணுங்கிறதுக்காக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ பரமனும் பிரியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, பிரியாவும் பரமனுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்படியே அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது தான் இப்போ பார்க்குக்கு வந்தாங்க. அங்கே வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த Ilamathi க்கு ரொம்பவுமே கோபம் வந்துருச்சு. அது கோபம்னு சொல்கிறதா இல்லை பொசசிவ்னஸ்ன்னு சொல்கிறதா, அவங்க தனியாக போய் உட்காந்துக்கிறேன்னு கிளம்பி போயிட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து அங்கே வெட்டி ரவுடிங்க வந்து கலாட்டா பண்ணுறாங்க. Paraman வந்து அவரோட ஸ்டைலில் சூப்பராக கொஞ்சம் கவனிச்சு விடுறாரு. அடித்து பறக்க விட்டதுக்கப்புறம் பார்த்தா சூப்பராக மாசாக ஒரு ஃபைட் நடக்குது. அதை பார்த்துட்டு பிரியாவும் பரமனும் பிரியாவும் பார்த்தோன்னா இனிமேல் கொஞ்சம் வந்து அதை எக்ஸ்ட்ரா பண்ணுங்கிற மாதிரி கட்டி பிடிக்கிறது அப்படி இப்படி சூப்பர்னு சொல்கிறதெல்லாம் செய்கிறாங்க. இதை பார்க்குற Ilamathi க்கு இன்னும் ரொம்ப கோபம் தான் வருது. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. Paraman வந்து இப்போ பிரியா கிட்ட பேசிட்டு நம்ம அடுத்த கட்டமாக என்னன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு வர Ilamathi வந்து அதையே நினச்சி என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. காந்திமதி வராங்க, அவங்கள்ட்ட கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நர்மதா வராங்க, அவங்கள்ட்டையும் கோவப்படுறாங்க. இவங்களால் அதெல்லாம் பொறுத்துக்கவே முடியல. அடுத்து இங்கே வீட்டுக்கு Paraman வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா கலாமா வந்து எங்கே போயிட்டு வரேன் என்ன ஆகுதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி பிரியா கூட தான் போய் பேசிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கூட இருக்க ரஞ்சிதா வந்து எங்களுக்கு வேறு மாதிரி தகவல் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தா இல்லைம்மா பிரியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பிரியா வெளியில் கூப்பிட்டு போகணும்னு சொன்னாங்க, அவங்கள தான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ கலாமா கிட்ட வந்து ரஞ்சிதம் பேசினதுக்கப்புறம் கலாமா வந்து சீக்கிரமாகவே கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணோம், இவன் வந்து பிடிச்சிருக்குன்னு தான் சொல்கிறான், இதில் வேறு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தா Paraman வந்து நம்ம செஞ்ச இந்த விஷயத்துலனால பார்த்தா இப்போ Ilamathi என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு தெரியலையே, அது தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் Paraman வந்து அவங்க ரூமில் இருக்காங்க. அந்த கமலாமா ஒருத்தவங்க கொஞ்சம் கண் பார்வை இதாக இருக்கும்ல, அசோக்கு இறந்து போனதை பார்த்தவங்க இருக்காங்கல்ல, அங்கே அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட Paraman இருக்காரு. அங்கே பார்த்தா Ilamathi வராங்க. வந்ததுக்கப்புறம் ஐயோ Ilamathi கோச்சிட்டில் போனாங்க, என்ன வந்து சொல்லுவாங்களோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் Ilamathi வந்ததுக்கப்புறம் பொது இடத்துல எப்படி நடந்துக்குன்னு தெரியாதவங்க கூட நான் எப்படி இருக்க முடியும் அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த கோவத்திலேயே தான் பேசுகிறாங்க. Paraman வந்து கொஞ்சம் சந்தோஷமாக தான் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாரும் இருக்கிறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க அந்த அம்மா எல்லாரும் இருக்கிறாங்க. இப்போ Ilamathi பேசிக்கிட்டு இருக்காங்க. Paraman அப்படியே இப்படி இப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஸ்டோரி ரொம்பவுமே சுவாரஸ்யமாக ஒரு மாதிரி போர் அடிக்காமல் ஃபன் கலாட்டாவாக சூப்பரான ஒரு டாம் அண்ட் ஜெரி சண்டையோட கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.